Hello students, I am Antony. நம்ம Numerical Methods exercise number five point டூவில் ப்ராப்ளம் நம்பர் நைன் நம்ம பார்க்குறோம். Using interpolation, estimate the output of a factory in nineteen eighty six from the following data. சரிங்களா? கொடுத்துருக்க டேட்டாலேருந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸுக்கான அவுட்புட் வந்து என்னென்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? சரிங்க, வந்து என்ன டைப் நம்ம கண்டுபிடிக்கணும்? நியூட்டன் ஃபார்வர்டா, நியூட்டன் பேக்வேர்டா, இல்லை லக்ராஞ்சிஸ் இன்டர்புலேஷனா? ஓகே, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கொடுத்துருக்கிற அந்த இந்த இயர் இருக்குல்ல, இயர் வந்து நம்ம எக்ஸ்னு எடுத்துப்போம், இதை வந்து நம்ம வந்து ஒய்னு எடுத்துப்போம். ஓகே, அப்போ அந்த இன்டர்வல் வந்து ஈக்குவல் இன்டர்வலாக இல்லை நாட் ஈக்குவலான்னு பார்க்குறீங்க. ஓகே, நைன்டீன் செவன்ட்டி ஃபோருக்கும் நைன்டீன் செவன்ட்டி எயிட்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னது? ஃபோர். ஓகே, நைன்டீன் செவன்ட்டி எயிட்டுக்கும் எயிட்டி டூக்குள்ள டிஃப்ரென்ஸு அதுவும் ஃபோர் தான். எயிட்டி டூவுக்கும் நைன்ட்டிக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னது? எயிட்டு. அப்போ டிஃப்ரென்ஸ் ஆர் வந்து உங்களுக்கு அன்ஈக்குவல். அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து அன்ஈக்குவல்னு சொல்கிறதுனால நம்ம லக்ராஞ்சிஸ் இன்டர்புலேஷன் ஃபார்முலா, அதாவது லக்ராஞ்சின் இடைச்செருகல் சூத்திரத்தை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஃபார்முலா எழுதுவோமா? இதில் வந்து எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்போ த்ரீ ஃபோர் டேர்ம்ஸ் இருக்கிறதுனால ஃபார்முலாவில் வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து ஃபோர் டேர்ம்ஸ் வரும். அந்த ஃபோர் டேர்ம்ஸ் வந்து என்னன்றதை நம்ம எழுதுவோம் இப்போ. Okay, that is y equal to okay x minus okay x one, ஓகேங்களா, into x minus x two, okay into x minus x three all together denominator. Okay, இங்கே வந்து உங்களுக்கு எக்ஸ் not. Okay, அந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு தரேன் நான். X naught minus x one into x naught minus what x two into x naught minus x three, okay into what உங்களுக்கு y naught plus okay again x minus x naught, okay into x minus x two into x minus உங்களுக்கு x three, okay denominator okay x one, okay that is x one minus x naught, okay into x one minus x two, okay into x one minus x three, okay into all together உங்களுக்கு ஒய் ஒன்று. சரி, அடுத்தது okay third term, okay that is okay x minus x naught, okay x minus x ஒன்று, சரிங்களா, okay into x minus x three, okay denominator okay x two, okay அதுக்கு நம்ம எழுதுவோம் இப்போ. Okay, that is x two x two minus x naught, then அதே எக்ஸ் டூ தான், x two minus what x ஒன்று, அதே எக்ஸ் டூ மைனஸ் what உங்களுக்கு x three, okay into what உங்களுக்கு y two plus then further x minus x naught, x minus x naught, okay into x minus x one, okay x minus okay x two, okay all together denominator denominator உங்களுக்கு வந்து x three x three minus okay x naught, okay into x three minus okay x one, then x three minus x two, okay into what உங்களுக்கு ஒய் டூ. ஓகே, நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் டேர்ம் வந்து நியூமரேட்டர் வந்து x x x. First term பாருங்கள் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ், அதே போல் எல்லாமே இங்கே வந்து இங்கே ஒய் நாட்னு வரும்பொழுது டினாமினேட்டர் வந்து உங்களுக்கு X naught X naught X naught வரும். அதே போல் ஒய் ஒன் வரும்பொழுது டினாமினேட்டர் வந்து corresponding X one X one X one, Y டூன்னு வரும்பொழுது டினாமினேட்டர் வந்து உங்களுக்கு ஓகே எக்ஸ், இங்கே வந்து ஒய் டூ கிடையாது ஆக்சுவலி, உங்களுக்கு வந்து ஒய் த்ரீ. ஒய் த்ரீன்னு வரும்பொழுது X three X three X three. அதே போல் ஒய் டூன்னு வரும்பொழுது X two X two X two. Okay, இங்கே மேலே உள்ள அந்த செகண்ட் எலமெண்ட்ஸ் பாருங்கள், X one X one X two X two X three X three. அதில் X naught X naught X two X two X three X three. Okay, இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த வேல்யூ நம்ம கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணுறது தான். அப்போ வந்து எது எது என்ன வேல்யூன்னு பார்க்கலாமா? இங்கே நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்களே, இதுதான் வந்து உங்களுக்கு எக்ஸ். ஓகே, இது வந்து உங்களுக்கு எக்ஸ் நாட்டு, ஓகே எக்ஸ் ஒன்று, ஓகே எக்ஸ் டூவு, இது வந்து உங்களுக்கு எக்ஸ் த்ரீ. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா Y naught Y naught Y ஒன்று, ஓகே ஒய் டூவு, இது வந்து உங்களுக்கு ஒய் த்ரீ. இப்போ வேல்யூ எல்லாத்தையும் கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணுறீங்க ஃபார்முலா. ஓகே, இந்த வேல்யூ எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, இந்த ஃபார்முலா ரீப்ளேஸ் பண்ணுங்கப்போ. Okay, that is okay Y equal to எக்ஸுக்கான value வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் ஆல்ரெடி ப்ராப்ளத்தில் கொடுத்தாச்சு. Okay, nineteen eighty six minus X ஒனுக்கான value okay nineteen nineteen seventy eight. Okay, ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுங்கள். அகைன் எக்ஸுக்கான வேல்யூ வந்து nineteen eighty six minus X two X டூங்கிறது okay nineteen eighty two. Okay, then again nineteen okay eighty six minus X த்ரீக்கான value okay nineteen ninety. Okay, then all together denominator. Okay, என்னது எக்ஸ் not, X நாட்டுக்கான value nineteen seventy four. Yes, nineteen seventy four minus nineteen what உங்களுக்கு seventeen eight. Okay, then again nineteen okay seventy four minus nineteen okay eighty two. Okay, nineteen seventy four minus okay nineteen ninety. சரிங்களா? Into Y naught. Okay, Y நாட்டுக்கான value என்னது உங்களுக்கு ஓகே டுவெண்ட்டி ஃபைவ். சரி, plus second value. Second value வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் மைனஸ் எக்ஸ் not. எக்ஸுங்கிறது வந்து உங்களுக்கு அதே நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் தான். எக்ஸ் நாட்டுங்கிறது உங்களுக்கு nineteen seventy four. Yes, nineteen seventy four. Okay, then again nineteen eighty six eighty six minus X two. Okay, value என்னது nineteen eighty two. Okay, replace பண்ணுறீங்க. அதே போல் வந்து nineteen eighty six minus okay X த்ரீக்கான value okay that is nineteen ninety. Yes, okay, all together denominator. Okay, denom second இதை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் ஒன் வரும் உங்களுக்கு. எக்ஸ் ஒனுக்கான வேல்யூ வந்து nineteen seventy eight. Yes, okay nineteen seventy eight minus nineteen seventy four. Okay, then here okay nineteen seventy eight seventy eight minus nineteen eighty two, then again nineteen seventy eight minus nineteen ninety. Okay, into Y one. Okay, Y ஒன்னுக்கான value என்னது உங்களுக்கு ஓகே சிக்ஸ்டி. அந்த சிக்ஸ்டி ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம தேர்ட் டேர்ம் எழுத போகிறோம். சரிங்களா? தேர்ட் டேர்ம் வந்து பாருங்கள், X minus X naught. Okay, அதே போல் எக்ஸுங்கிறது வந்து உங்களுக்கு okay nineteen eighty six. Okay போட்டுக்கோங்க. தென் வாட் உங்களுக்கு எக்ஸ் நாட்டு, எக்ஸ் நாட்டுக்கான வேல்யூ என்னது okay nineteen seventy four. Yes, அதை போட்டுக்கோங்க. அடுத்து வந்து nineteen eighty six okay minus okay அடுத்து ஃபார்முலா பாருங்கள் எக்ஸ் ஒன்று, எக்ஸ் ஒன்னுக்கான வேல்யூ வந்து nineteen seventy eight. Okay nineteen okay seventy eight. அடுத்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் அது காமன். ஓகே, நெக்ஸ்ட் அந்த ஃபார்முலா பாருங்கள் எக்ஸ் த்ரீ, எக்ஸ் த்ரீக்கான value nineteen ninety. Yes, nineteen ninety all together. Okay, denominator. Okay, denominator எல்லா வேல்யூ இப்போ டினாமினேட்டர் எக்ஸ் டூ இல்லையா? ஓகே, எக்ஸ் டூக்கான வேல்யூ என்னது nineteen eighty two.
Yes, nineteen eighty two நம்ம எழுதுகிறோம். Okay, nineteen eighty two minus nineteen what உங்களுக்கு செவன்ட்டி ஃபோரு. அகெயின் இங்கே வந்து உங்களுக்கு nineteen nineteen eighty two minus nineteen what உங்களுக்கு seventy eight. Again nineteen nineteen eighty two minus இது வந்து வேல்யூ வந்து உங்களுக்கு okay thousand nine hundred nine hundred nine thousand nine hundred ninety. ஓகேயா? சரி, இங்கே வந்து ஒய் த்ரீ வரும். ஓகே, ஒய் த்ரீக்கான வேல்யூ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி. ஓகே, அந்த எயிட்டி போட்டுக்கோங்க. அடுத்தது ஃபோர்த்து டேர்ம் ஃபோர்த்து டேர்ம் வந்து எடுத்து எழுதுவோம். ஓகே, ப்ளஸ்ஸு ஃபார்முலா பாருங்களேன், எக்ஸ் மைனஸ் எக்ஸ் நாட்டு. எக்ஸுங்கிறது வந்து உங்களுக்கு nineteen eighty six minus X naught. X நாட்டோட வேல்யூ என்னது உங்களுக்கு? Okay, nineteen seventy four. Okay, then again nineteen eighty six okay minus X ஒன்று okay nineteen seventy eight, then nineteen eighty six minus X two. X டூக்கு வந்து nineteen eighty two. Okay, eighty two. Okay, all together denominator X three value இப்போ எழுதுவோம். அது வந்து nineteen ninety. Yes, nineteen ninety minus nineteen seventy four. Okay, இதை நீங்கள் nineteen ninety minus nineteen okay seventy eight. Okay, அது nineteen ninety minus okay nineteen eighty two. Okay, மேலே உள்ள வேல்யூ அப்படி எடுத்து எழுதுறீங்க. இன்ட்டு வாட்டு உங்களுக்கு ஒய் த்ரீ. ஒய் த்ரீக்கான வேல்யூ என்னது உங்களுக்கு? ஓகே, ஒன் செவன்ட்டி. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம் இப்போது மைனஸ் பண்ணி பண்ணி எழுதுறீங்க. ஓகேவா? இந்த சிம்பிளிஃபிகேஷன் எழுதுறீங்க. ஓகே, அதை எழுதுவோம் இப்போ. Okay, that means okay nineteen eighty six minus அது வந்து ஒன் பை ஒன் வந்து எழுதுறீங்க. இப்போ வந்து ஒன் பை ஒன் எழுதுவோம். Y equal to yes okay that is y equal to okay first value வந்து எயிட்டு, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோரு, நெக்ஸ்ட் வந்து மைனஸ் ஃபோர். சரிங்களா? அதாவது eighty six minus seventy eight value வந்து எயிட்டு, எயிட்டி சிக்ஸ்லேருந்து எயிட்டி டூ போச்சுனாக்கா ஃபோர். அப்போ வந்து நம்ம டேரெக்டாக எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி எழுதுறேன். ஓகே, டினாமினேட்டர். ஓகே, டினாமினேட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு minus four actually. Yes, okay, that is minus four. Minus four எடுத்து எழுதிக்கோங்க. Okay, into again second value வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் எயிட்டு, தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் சிக்ஸ்டீன். ஓகே, இன்ட்டு வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ். எஸ், எடுத்து எழுதியாச்சு எல்லாத்தோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிங்க. Plus okay second value okay twelve twelve into okay four into what minus four. இதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன், செகண்ட் வந்து மைனஸ் பண்ணி எழுதிட்டுருக்கேன். ஓகே, டினாமினேட்டர். ஓகே, டினாமினேட்டர் வந்து உங்களுக்கு ஓகே ஃபோரு, அகைன் வந்து minus four, again minus twelve, minus பண்ணி எழுதும் போடுது இன்ட்டு what sixty. இப்போ தேர்டு தேர்டு எழுதுகிறேன் நான் இப்போ. ஓகே, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் ஃபஸ்ட் ஒன். ஓகே, அப்படின்னா இது இந்த வேல்யூ. ஓகே, டுவெல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா eight, then what minus four. Okay, denominator okay eight எழுதுறீங்க, then what four, then what minus eight. Okay, into what உங்களுக்கு எயிட்டி. ஓகேயா? சரி, இப்போ இந்த லாஸ்ட் டேர்மு, இந்த லாஸ்ட் டேர்மு நம்ம எழுதுவோம். ஓகே, லாஸ்ட் டேர்முங்கிறது உங்களுக்கு வந்து ஆக்சுவலி வந்து எதை மீன் பண்ணுதுன்னா இதை சொல்கிறியா. இப்போ இது வந்து டுவெல். ஓகே, டுவெல் எழுதியாச்சு.
டுவெல், இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எயிட்டு, இது வந்து உங்களுக்கு four. Okay, denominator denominator okay first வந்து உங்களுக்கு சிக்ஸ்டீனு, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டுவெல், தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டு. ஓகே, இதெல்லாம் மைனஸ் பண்ணி நம்ம எழுதிட்டுருக்கோம். ஓகே, நைன்ட்டிலேருந்து எயிட்டி டூ மைனஸ் பண்ணாக்கா உங்களுக்கு எயிட் வருதுல்ல, அதான். அப்போ இன்ட்டு வாட்டு அந்த ஒன் செவன்ட்டி போட்டுக்கிறோம். இப்போ வந்து by using the calculator by using the calculator all together நம்ம என்ன பண்ணுறோம், டிவைட் பண்ணி எழுதுகிறோம். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு இது நியூமரேட்டர் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. கிடைக்கிற answer one by one. Okay, minus four, இங்கே வந்து டோட்டல் எத்தனை மைனஸ் இருக்குது, ஒன் டூ த்ரீ ஃபோர், அப்போ ப்ளஸ் வரும். அப்போ நீங்கள் வேறு ப்ள ப்ளஸ் போட்டு ப்ளஸ் வந்து நம்ம சைன் போட தேவையில்லை. டேரெக்டாக நியூமரேட்டர் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டு டினாமினேட்டர் வந்து ஒன் பை ஒன் எல்லாத்தையும் டிவைட் பண்ணி போடும்பொழுது ஃபஸ்ட்டுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் வரும். செகண்ட் வந்து எத்தனை மைனஸ் இருக்குது, ஒன்று டூ த்ரீ, அப்போ வந்து மைனஸ் வரும். ஓகே, ஆல் டுகெதர் சிம்பிளிஃபை பண்ணும்போது சிக்ஸ்டி வரும். இதில் பாருங்கள், ஒன்று டூ டூ மைனஸ், அப்போ வந்து ப்ளஸ், அப்போ ஆல் டுகெதர் சிம்பிளிஃபை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டின்னு வரும். ஓகே, ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ப்ளஸ் தான். அப்போ வந்து உங்களுக்கு டிவைட் பண்ணி போடும்பொழுது forty two point five by using the calculator. அப்போ பாசிட்டிவ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் மைனஸ் இது நெகட்டிவ் மைனஸ் சிக்ஸ்டி, நீங்கள் இந்த சிக்ஸ்டி மைனஸ் பண்ணும்பொழுது கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா one nought eight point seven five. ஓகேயா, உங்கள் டேட்டாஸ் வந்து இன் டர்ம்ஸ் ஆஃப் தௌசண்ட் டன்ஸ்னு கொடுத்ததுனால ஓகே க கன்க்ளூஷன் வந்து நம்ம எப்படி எழுதுறோம், Y equal to one nought eight point seven five thousand tons, ஆயிரம் டன்கள். சரிங்களா, இதுதான் வந்து நமக்கு தேவையான ஆன்சர். Thank you.